Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி எந்த பம்பராக இருந்தாலும் கடைசி நேரத்தில் வாங்குறத வந்து முற்றிலும் தவிர்த்துடுங்க. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்த இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரியில் எந்த பம்பராக இருந்தாலும் சரி, இல்லை டெய்லி lottery டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் வந்து வாங்குறது வந்து முற்றிலும் தவிர்த்துடுங்க. அதில் இந்த மாதிரி கடைசி நேரத்தில் இப்போ சம்மர் பம்பருக்கு இன்னும் ரெண்டே நாட்கள் உள்ள நிலையில் இப்போ நிறைய பேர் ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் அனுப்பிச்சிட்ருப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. பட் அந்த மாதிரி வாங்குறத வந்து முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்ற நாளில், அதாவது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ இல்லை இருபது நாளைக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ வாங்கும்போது உங்களுக்கு வந்து அது கொரியர் அனுப்பிச்சி வைக்க சொன்னீங்கனாலும் கொரியர் அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு அப்படின்ட்டு. பட் இது வந்து ஆன்லைனில் இல்லை கொரியர்லாம் பண்ணி விற்கக்கூடாது, அதெல்லாம் இல்லீகல். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் கொரியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஆன்லைனில் எடுத்திருந்தாங்க கூட உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இப்போ ரெண்டே நாட்கள் உள்ள நிலையில் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ண முடியாது, அப்படி பண்ணவும் மாட்டாங்க. இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே சேல்ஸ் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் டிக்கெட் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய பேர் ஏஜென்சியில் கேட்டிருக்காங்க சம்மர் bumper அனுப்புங்க அப்படின்ட்டு. அவங்களும் அனுப்புகிறாங்க. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் எடுத்தது போக மீதி கழித்து விடப்பட்ட நம்பர் தான் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபேன்சி நம்பர் இல்லை விழுகிற மாதிரி இருக்கிற நம்பர் ரெகுலராக கடைக்காரங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி நம்பருக்கு விழுகுது, அடிக்கடி எந்த மாதிரி நம்பர் விழுகும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எடுத்து விற்கலாம், இல்லை கடைக்கு வரவங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம், இல்லை அவங்களே எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் போக தான் மீதி இருக்கிறத உங்களுக்கு அனுப்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டெய்லி டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, bumper டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சீரியல் எடுத்து உங்களுக்கு அனுப்ப சொல்லுங்கள். எத்தனை சீரியல் இருக்குது, எந்தெந்த இதுன்ட்டு சுத்தமாக அனுப்பவே மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கடையாக இல்லை நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற மாதிரி பொறுமையாக பதில் சொல்கிற மாதிரி யாராவது ஏஜென்சி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட எடுங்க. அந்த ஏஜென்சிக்கிட்ட எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இடத்துக்கு போய் அப்படி ஒரு கடை இருக்கா அப்படின்ட்டு அவங்ககிட்ட பேசிட்டு வாங்க. இது நம்பிக்கையான கடையாக, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்களா அப்படின்ட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டு வந்துடுங்க. ஏன்னா இதுவரையிலும் ஆன்லைனில் வந்து பரிசு விழுந்து பரிசு விழுந்திருக்கு, பெரிய பரிசுகள் விழுந்து இதுவரையில் வாங்கினது யாருக்கும் சரித்திரமே கிடையாது. இதுவரையில் யாரும் வாங்கினதும் கிடையாது. ஏன்னா கடைக்காரங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி நம்பருக்கு விழுகு, எந்த மாதிரி நம்பர் ஆன்லைனில் விற்கலாம் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இந்த மாதிரி கடைசி மாதிரி கடைசி டைம்ல எல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு எடுக்கவே வேண்டாம். உங்களை ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், முதல் பரிசு விழுந்துமே கடையவே காலி பண்ணிட்டு போன ஏஜென்சி எல்லாமே இருக்குது. அது போக நீங்கள் ஆன்லைனில் எடுத்துகிட்டு நாளைக்கு பெரிய பரிசு விழுந்தால் உங்களுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு பயத்தோடயே இருக்கிறதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே எடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் கடைக்காரங்கிட்டயே நிறைய நீங்கள் ஒரு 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 டைமுக்கு ரெண்டு மூணு டைம் கால் பண்ணி பாருங்கள், அவங்க எடுக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்கள். அது போக நீங்கள் டிக்கெட் எடுக்கும்போது பரிசு விழுந்தால் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க, எப்படி எல்லாம் பண்ணுவீங்க, ப்ரொசீஜர்லாம் கேளுங்க. அவங்க பொறுமையாக சொன்னாங்கன்னா ஓகே. அவங்க வந்து பொறுமையாக சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீ முதல் பரிசு விழுகட்டுங்க அப்புறம் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அப்படி இப்போ அப்படி சொல்கிறவங்க கடையில் நீங்கள் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா அவங்க ஒரு ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, பரிசு விழுந்தால் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதனால நீங்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி கடையில் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நம்பருக்கெல்லாம் பரிசு விழுகாது அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியும். அது போக நீங்கள் இப்போ ஒரு டெய்லி டிக்கெட்டோ இல்லை bumper டிக்கெட்டோ பாதி ஒரு டெய்லி டிக்கெட்டே எடுத்துக்கங்க, ஒரு பன்னெண்டு சீரியல் இருக்குது. நீங்கள் அந்த பன்னெண்டு சீரியல் எனக்கு ஒரு ஆறு டிக்கெட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஆறு டிக்கெட் சீரியலை வந்து பிரித்து போட்டு உங்களுக்கு எந்தெந்த சீரியல் அனுப்புனாங்கன்னா மட்டும் எடுங்க. அவங்க வந்து எங்களுக்கு டைம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா எடுங்க, வேண்டாம்னா நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்ட தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அந்த மாதிரி ஏஜென்சி எல்லாமே ஏமாற்று வேலை ஏஜென்சி தான். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் மேக்ஸிமம் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு எல்லா ஏஜென்சியும் சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி ஏஜென்சி எல்லா ஏஜென்சி சொல்கிறவங்க, ஆனால் பட் அவங்க prize விழுந்தால் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத டவுட்டு. நீங்கள் அதெல்லாம் பார்த்து எடுக்க பழகுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் டிக்கெட்டே நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் நம்பர் அனுப்புங்க, நான் செலக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா அவங்க அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்கள் கிட்டே இருக்கிற நம்பரை எடுத்து அனுப்புகிறோம், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்கள் வேறு யாராவது கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்டையும் எடுக்கவே எடுக்க வேண்டாம். அவங்களாம் ஏதோ அவங்க தான் நம்மளுக்கு பணம் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பணத்தை அவங்க வாங்கி அவங்க இது பண்ணுறாங்க. அதனால் எப்போ நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுனாலும் நல்லா நம்பிக்கையான உங்களுக்கு தெரிஞ்ச கடையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரித்து நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கடைகளில் மட்டும் எடுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பதில் சொல்லாமல் உங்களை அவாய்ட் பண்ணுற கடையில் தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்க வேண்டாம். மேக்ஸிமம் ஆன்லைன்லேயே எடுக்கிறத தவிர்த்துடுங்க. டெய்லியாக இருந்தாலும் சரி, bumper டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது இந்த மாதிரி கடைசி டைம்ல எல்லாம் முழுக்க முழுக்க எதிர்க்கிற எடுக்கிறத தவிர்த்துடுங்க. இந்த மாதிரி கடைசி நேரத்தில் தான் நிறைய ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு டிக்கெட்டு விற்றுட்டு அதே டிக்கெட் இன்னொருத்தர் விற்கிற சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி டிக்கெட்டுக்கெல்லாம் விழுகவே விழுகாது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் எப்போ எடுத்தாலும் கடையில் போயிட்டு ஃபிசிக்கலாக கையில் உங்கள் கையில் டிக்கெட் இருந்தால் மட்டுமே நீங்கள் பரிசு வாங்குவது நிஜம். மற்றபடி ஆன்லைனில் வாங்கிட்டு பெரிய பரிசு விழுகுமா விழுகாதா, இல்லை விழுந்தால் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நம்ம கையில் டிக்கெட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு பயந்துட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் எடுக்காமே இருந்துக்கலாம். இந்த bumper எடுக்கனாலும் பரவாயில்ல, அடுத்த bumper இன்னொரு பத்து நாளில் வந்துடும். அந்த bumper எடுங்க. பரிசுகளும் நிறையா இருக்குது. பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. prize வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் டிக்கெட் விலை அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.